ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அவல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பொரி போட்டுக்கோங்க. நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து பொரி போட்டுக்கலாம், அவலும் சேர்த்து போட்டுக்கலாம். அதை வந்து தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஊறுனா போதும். ஏன்னா பொரியும் அவலும் வந்து டக்குன்னு ஊறிடும். எடுத்துருக்கிறது வந்து வெள்ளை அவலுங்கிறதுனால அதுவும் சட்டுன்னு ஊறிடும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் செய்யலாம். இதை 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சியில் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். பல்ஸ் மோடிலலாம் போட்டு அரைச்சிடாதீங்க. இது வந்து பல்ஸ் மோடில் போட்டால் லைட்டாக தான் அரையும். இதை வந்து எப்போதும் போல் கிரைண்ட் பண்ணி எடுத்துருங்க. இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு கொட்டானா இது நல்லா திக்காக இருக்கனால விழலை, இதை கையில் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போது இந்த மிக்சர் வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதோட நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, இட்லிக்கு தோசைக்கு ஆட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவை இதோட மிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ தேவையோ அவ்வளோ, அதாவது கரைச்சி விட்டால் தாங்க தெரியும். இதை ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா கட்டிப்படாமல் இருக்கணும். கட்டிப்படாமல் கரைச்சிட்டு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அக்காவுக்கும் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம வேணுங்கிற அளவுக்கு இது பண்ணுங்கள். இதுக்கு நான் தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கல்லை வச்சுக்கோங்க. கல்லை வச்சுட்டு நல்லா சூடானோடனே இந்த பேட்டரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவை ரொம்ப மெலிசாலாம் தேய்ச்சிடுங்க. ஏன்னா இது பேரே பன் தோசை. நம்ம வந்து ஊத்தப்பம் ஊற்றோம் இல்லையா, அந்த சைஸுக்கு ஊற்றினா போதும். அப்போ தான் மெது மெதுன்னு இருக்கும். இதை ஊற்றிட்டு எண்ணெய் விட்டுட்டு மூடி இருந்துச்சுன்னா மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வேகட்டும். தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா உளுந்து, வெங்காயம், தக்காளி, வரமிளகா இதெல்லாம் போட்டுட்டு பூண்டு 4 பல் போட்டுட்டு அரைச்சி நல்லா காரமாக இதோட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ தோசையை திருப்பி போட்டு அதையும் நல்லா ஒரு வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ஏன்னா அவல் உளுந்து இருக்கனால கொஞ்சம் வேக டைம் ஆகும். மூடி வச்சுக்கோங்க. இதோட தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.